lion tamil media முக்கிய செய்திகள். இருசக்கர வாகனம் நிறுத்தப்படும் இடமாக மாறிவரும் புதிய பேருந்து நிலையம். பேருந்து நடைமேடைகள் பொதுமக்கள் நடந்து செல்லும் நடைபாதைகளை ஆக்கிரமித்து இருசக்கர வாகனங்கள் நிறுத்தப்படுவதாக பொதுமக்கள் புகார். தேனி மாவட்டம் தேனி புதிய பேருந்து நிலையத்தில் தினம்தோறும் ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் பேருந்து மூலம் உள்ளூர் மற்றும் வெளியூர் பயணங்களுக்காக பயணித்து வருகின்றனர். இந்த நிலையில் புதிய பேருந்து நிலையத்தில் பொதுமக்கள் நடந்து செல்லும் நடைபாதைகளில் இருசக்கர வாகனங்கள் நடைபாதைகளை ஆக்கிரமித்து இருப்பதால் பொதுமக்கள் சிரமத்திற்கு ஆளாவதாக புகார்கள் எழுந்து வருகிறது. சென்னை, பெங்களூர் உள்ளிட்ட நீண்ட தூர பயணத்திற்காக செல்லும் பொதுமக்களுக்காக அமைக்கப்பட்ட ஓய்வெடுக்கும் பகுதியில் முழுவதும் இருசக்கர வாகனங்கள் நிறுத்தப்பட்டு இருப்பதால் பொதுமக்கள் பல்வேறு இன்னல்களுக்கு ஆளாகி வருகின்றனர். மேலும் பேருந்துகள் நிறுத்தப்படும் நடைமேடைகளில் இருசக்கர வாகனங்கள் ஆக்கிரமித்து நிறுத்தப்பட்டிருக்கிறது. இதனால் பேருந்துகள் ஆங்காங்கே நிறுத்தப்படுவதால் தங்கள் பகுதிக்கு செல்லும் பேருந்துகள் எங்கே நிற்கிறது என்று தெரியாமல் பொதுமக்கள் சிரமத்திற்கு ஆளாகி வருகின்றனர். இருசக்கர வாகனம் நிறுத்தப்படும் இடத்தில் வாகனங்களை நிறுத்தாமல் பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படுத்தும் வகையில் பேருந்து நிலையத்திற்குள் நிறுத்தப்படும் இருசக்கர வாகனங்கள் மீது போக்குவரத்து காவல்துறையினர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதே பேருந்து பயணிகள் மற்றும் பொதுமக்களின் கோரிக்கையாக உள்ளது. உள்ளூரில் நிகழும் விறுவிறுப்பான செய்திகளை தெரிந்து கொள்ள lion tamil media செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.